ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாளை என்ன செய்யலாம் என யோசியுங்கள், ஆனால் நாளை என்ன நடக்குமோ என யோசிக்காதீர்கள், அது உங்கள் நிம்மதியை கெடுத்துவிடும். ஏன் இப்படி சொல்கிறேங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் இருக்குது. அந்த பிரைவேட் ஆர்கனைசேஷனில் ஒரு பொண்ணு ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அன்றைக்கி அவங்க மேனேஜர் அந்த பொண்ணை கூப்பிட்டு, நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய புது ப்ராஜெக்ட்டை பற்றி நீ தான் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், அந்த ப்ரெசன்டேஷனில் மற்ற கொலீக்ஸுக்கு எல்லாமே நீ தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுக்கிட்ட அந்த பொண்ணு வந்து, இது நம்ம கிடைச்ச நல்ல சான்ஸ், இந்த சான்ஸை நம்ம தவற விட்டுறவே கூடாது, இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம ப்ரெசன்டேஷன் சூப்பராக கொடுக்கணும், இதை பார்த்துட்டு நம்ம மற்றவங்க எல்லாமே நம்மளை புகழணும், மேனேஜர் நமக்கு சேலரி ஹைக்கும் ப்ரொமோஷனும் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனாலேயே அவங்க பாசிட்டிவாக இருக்கிறனாலேயே அவங்க நினச்ச மாதிரி எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் அந்த பொண்ணு இதுக்கு எதிர்மறையாக யோசிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்மளால் இதை சரியாக செய்ய முடியுமா, சொதப்பிட்டோம்னா மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, மேனேஜர் நம்மளுக்கு என்ன செய்வார் அப்படின்னு யோசிச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களால அந்த ப்ரெசன்டேஷனை கரெக்டாக கொடுத்துருக்க முடியாது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எப்போதுமே நம்ம பாசிட்டிவ் வைப்போடு இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கிட்ட நெகட்டிவ் வைப் இருக்குது. அவங்கள்ட்ட எல்லா திறமைகளுமே இருக்கும், அவங்க நினச்சா நிச்சயமாக முடியும். ஆனால் அவங்களால நெகட்டிவ் எனர்ஜியை வச்சுக்கிட்டு அவங்களால எதுவுமே செஞ்சுக்க முடியாது. அதனால் நெகட்டிவ் எண்ணங்களை அவங்கள மனசை விட்டு தூக்கி எறிஞ்சிருங்க. நல்ல எண்ணங்களையும் நேர்மையான எண்ணங்களையும் பாசிட்டிவ் எனர்ஜியை அவங்க கூட வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நிச்சயமாக கை கொடுக்கும், நம்மளுக்கு என்றைக்குமே கை விட்டுறாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய சிந்தனைகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.